10ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 7.30 பார்க்கலாம். கணக்கு பாருங்க. களிமண் கொண்டு செய்யப்பட்ட 24 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தை அதே ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் காண்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சுக்கலாம். இதனுடைய உயரம் கொடுத்திருக்காங்க. இதனுடைய உயரம் என்னன்னு கொடுத்திருக்காங்க, 24 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நாம இத ஒரு உருளையா மாற்ற போறோம். அதனால இந்த கூம்பின் உயரத்தை நாம H1ன்னு எடுத்துக்குவோம். H1 சமம் 24 சென்டிமீட்டர். இதனுடைய ஆரத்தை பற்றி அவங்க எதுவுமே சொல்லல. ஆனா இந்த கூம்பின் ஆரமும் உருளையின் ஆரமும் சமம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூம்பின் ஆரத்தை Rன்னு எடுத்துக்குவோம். இப்ப நாம ஒரு உருளை வரைஞ்சுக்குவோம். கூம்பும் உருளையும் ஒரே அளவு ஆரமுடையன அப்படின்னு கணக்குல சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கூம்புக்கு என்ன ஆரமோ அதே ஆரம் தான் இந்த உருளைக்கும். ஸோ இதுக்கு நம்ம Rன்னு போட்டுக்கலாம். இதனுடைய உயரத்தை நாம H2ன்னு எடுத்துக்கலாம். H2 தான் என்னன்னு நம்மள கேட்டிருக்காங்க. இந்த கூம்போட கன அளவும் உருளையோட கன அளவும் சமம். கூம்பின் கன அளவு உருளையின் கன அளவுக்கு சமம். உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? உருளையின் கன அளவு எப்படி கிடைக்கும்? Pi r square அடிப்பரப்ப அதனுடைய உயரம் H2 ஆல பெருக்கும் போது கிடைக்கும். கூம்பின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? 1/3 pi r square H1. மதிப்பு போடுங்க. இந்த பை இந்த பையோட கேன்சல் ஆயிரும். R ரெண்டுக்குமே R சமம். அதனால இந்த r square இந்த r ஸ்கொயரோட அடிச்சுக்கலாம். H2 சமம் 1/3 இன்ட்டு H1. H1ங்கிறது கணக்குல கொடுத்திருக்காங்க 24. H1 24ன்னு போடுங்க. 1 3 3 8 3 24. அதனால H2 சமம் 8 சென்டிமீட்டர் நமக்கு விடையா கிடைச்சிருக்கு.